Thaiveedu August 2025. பிள்ளை வளர்ப்பில் பெற்றோருக்கும் சான்றிதழ் தேவை. எழுதியவர் த. சிவபாலு. வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. பிள்ளை வளர்ப்பு என்பது சாதாரணமான விடயமாக எமது பெற்றோர் கருதி வந்துள்ளனர். அவர்கள் தங்கள் பெற்றோர் மற்றும் உறவினர் சுற்றத்தவரின் வழிகாட்டலில் அவற்றை பின்பற்றியே வளர்த்து வந்துள்ளனர். இன்ன இன்ன உணவை கர்ப்ப காலத்திலும் பாலூட்டும் தாய்மார்களும் உண்ணக்கூடாது என்னும் வரையறைகள் ஊர் வைத்தியர்களாலும் அனுபவசாலிகளான பெற்றோராலும் ஆலோசனைகளாக வழங்கப்பட்டுள்ளன. இவற்றை கேட்டு இன்ன உணவை உண்டால் பிள்ளைக்கு என்ன என்ன நோய்கள் வரும், இன்ன இன்ன உணவை கர்ப்பிணி தாய் உண்ண வேண்டும் என தேடி தேடி தந்த காலம் எமது பெற்றோர் வழிகாட்டிய காலம். ஒவ்வாமை வரும் என்பதனை அனைத்து தாய்மாரும் அறிந்திருந்தனர். சரக்கு அரைத்து பிள்ளை பெற்றவரை பராமரிக்கும் முறையும் இருந்தது. பிள்ளை வளர்ப்புக்காக சிறப்பு பாடநெறிகளுக்கோ அன்றி வகுப்பிற்கோ செல்ல வேண்டிய தேவை அவர்களுக்கு இருந்ததில்லை. நாம் வளர்ந்த சூழ்நிலைகளை திரும்பி பார்க்கும் போது பிள்ளை வளர்ப்பு என்பது இன்று உள்ளதை போன்று பயப்படும்படியானதாகவோ சிரமமிக்கதாகவோ அமைந்திருக்கவில்லை. ஒரு தாய் பல குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்க்கும் நிலைமை வளர்முக நாடுகளில் சாதாரண விடயமாகவே இருந்து வந்துள்ளது. வசதிகள் குறைந்த கிராமப்புறங்களில் ஊரில் உள்ள அனுபவம் நிறைந்தவர்களின் வழிகாட்டல் அல்லது உதவியுடனேயே பிள்ளை பேறு இடம்பெற்று வந்துள்ளது. பிள்ளை பேறு முடிந்து 2 வாரங்களுக்குள்ளாகவே தாய் தனது குடும்பத்திற்கான வளைமையான செயல்களில் ஈடுபடத் தொடங்கிவிடுவார். பிள்ளை வளர்ப்பு அவர்களுக்கு ஒரு தனித்துவமான அல்லது கடினமான செயலாக ஒருபோதும் இருந்ததில்லை. அனுபவசாலிகளின் வழிகாட்டலே முக்கியமான பின்பற்றுதல் ஆகும். நாட்டு வைத்தியர்களிடம் பெறப்படும் மருந்து வில்லைகள், அவர்கள் குறிப்பிடும் உணவு வகைகள் என்பவற்றை தாயும் குழந்தையும் பெற்று வந்துள்ளனர். பெரும்பாலும் உணவே மருந்தாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கு தாய்ப்பாலே முக்கிய உணவாக கருதப்பட்டு பால் சுரக்கக்கூடிய உணவு வகைகளை தேடி தாய்மார்களுக்கு தந்தனர். இன்று சுகாதார நிலையங்கள், மருத்துவமனைகள் தாய்ப்பாலை முக்கியமாக குழந்தைகளுக்கு கொடுப்பது அவசியம் என அறிவுறுத்தி வருவதை காணலாம். தாய்ப்பாலின் முக்கியத்துவம் அன்று உணரப்பட்டது போன்று இன்று தாய்மார் உணர்ந்து கொள்வதும் இல்லை, தாய்ப்பாலை கொடுக்க முன்வருவதும் இல்லை.
இலகுவாக சமிபாட்டை அடையக்கூடிய பிஞ்சு முருங்கைக்காய், வெண்டைக்காய், தும்பங்காய், வெள்ளாரை, முசிட்டை, தூதுவளை போன்றனவும் பால்சுறா, விளைமீன், மண்ணா, வாவல் போன்ற மீன் இனங்களும் குஞ்சு கோழியும் தாய்மாருக்கு முக்கியமானவையாக கொள்ளப்பட்டன. ஆனால் இன்று உணவு கட்டுப்பாடே இல்லாத நிலைமை காணப்படுகிறது. சில வகை உணவுகளை கர்ப்பிணி தாயோ அன்றி பால் கொடுக்கும் தாயோ உண்பதனால் சொறி, சிரங்கு, கரப்பன், சளி, சுரம் போன்றன வரலாம் என எமது பெற்றோரும் அனுபவ ஆற்றல் மிக்க பெரியவர்களும் எச்சரித்தனர். கிராமங்களில் அனுபவம் மிக்கவர்களே மருத்துவிச்சிகளாக காணப்பட்டனர். வசதி படைத்தவர்களின் குழந்தைகள் பராமரிப்புக்கு என ஆயா எனப்படும் நானி முறையும் நீண்ட காலமாக இருந்து வந்துள்ளமை மறப்பதற்கில்லை. செவிலித்தாய் என்பவள் சங்க இலக்கியத்தில் முக்கியத்துவம் பெறுவதை காணலாம். குழந்தை பருவம் முதல் குமரி பருவம் வரை பெண் பிள்ளைகளை கவனித்து வளர்ப்பவர்களே அவர்கள். தமிழ் அகராதி ஐவகை தாயார் என தாய்மாரை வகைப்படுத்துகிறது. ஈன்ற தாய், ஊட்டும் தாய், முலைத்தாய், கைந்தாய், செவிலித்தாய் என்போர் என வகைப்படுத்துவதன் மூலம் பிள்ளை வளர்ப்பின் முக்கியத்துவம் உணர்த்தப்படுகிறது. பாராட்டும் தாய், ஊட்டுந்தாய், முலைத்தாய், கைத்தாய், செவிலித்தாய் ஐந்தென களறுவர் என பிங்கள நிகண்டு குறிப்பிடுகின்றது. தாய்மையின் வகைகள் குழந்தைகளின் வளர்ப்பில் தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் நிலையினை வேறுபடுத்தி காட்டுவதாக காணப்படுகிறது. குழந்தையை கருவில் சுமந்து பெற்றெடுக்கும் நிலைக்கு பின்னர் ஒரு தாய் மறுபிறவி எடுக்கிறாள். பாலூட்டும் பருவம் மாற்றமடைய குழந்தைக்கு ஏற்ற உணவினை தயாரித்து ஊட்டி ஊட்டி வளர்க்கும் தாயின் செயல்கள் மாறுபடுகின்றன. தாலாட்டி ஆராட்டி உணவை ஊட்டும் கலையே தனித்துவமானது. அம்புலி காட்டி உணவூட்டிய இலக்கிய கதைகளை நாம் கற்றிருக்கின்றோம். பெற்றெடுத்த தாய்க்கு வேறு பணிகள் நிமித்தமோ அல்லது சுகவீனமுற்ற காலங்களிலோ குழந்தை பராமரிப்பு இன்னும் ஒரு தாயிடம் செல்கிறது. அவரே செவிலித்தாய் ஆவாள். குழந்தை நடக்கத் தொடங்கும் பருவம் வரை ஏந்தி பராமரிப்பவள் கைத்தாய் எனப்படுகின்றாள். குழந்தை வளர்ந்த பின்னர் மேற்கொள்ளும் முயற்சிகளை பாராட்டி உற்சாகமூட்டுபவள் பாராட்டு தாயாவாள். பிள்ளை வளர்ப்பில் அன்னையின் பங்கு. இன்று பிள்ளை வளர்ப்பு என்பது பெற்றோருக்கு பெரும் சவாலாக உள்ளது. குழந்தைகளை சரியான முறையில் பராமரித்தல் மிக முக்கியமானதாக உள்ளது. பிள்ளைக்கு ஏதாவது தவறாக செய்துவிட்டால் பிள்ளைக்கு மட்டுமின்றி பெற்றோருக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியும் கியூ லா ஃபொலெட் என்னும் தத்துவவியலாளர் பெற்றோர்களுக்கு உரிமம் வழங்குவதன் மூலம் நாம் குழந்தைகளை சிறப்பாக பாதுகாக்க முடியும், தத்தெடுத்த பெற்றோர் தகுதியுடன் இருக்க வேண்டும் என்பதை எப்படி உறுதி செய்கின்றோமோ அதுபோலவே குழந்தைகளை வளர்க்கும் உரிமையை பெற விரும்பும் எவரும் தங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டும் என குறிப்பிட்டுள்ளமை இன்றைய நவீன உலகின் பிள்ளை வளர்ப்பில் அறிந்திருக்க வேண்டியவற்றையும் வளர்க்கும் முறை பற்றிய கல்வியின் முக்கியத்துவத்தையும் எடுத்துக்காட்டுகின்றது. பிள்ளைகளை பெற்று வளர்ப்பது என்பது ஒரு சாதாரணமான விடயம் என்பது பெரும்பாலான பெற்றோரிடையே நிலவும் பொதுமை கருத்து. ஆனால் உளவியல், மருத்துவ, கல்வியல் ஆய்வாளர்களின் கூற்றுப்படி மனித பிறவியின் வளர்ச்சி பருவங்கள் ஒவ்வொன்றிலும் கற்றல் நடவடிக்கைகள் பாரிய தாக்கத்தினை உளத்தில் ஏற்படுத்துகின்றது. கல்வி என்பது உள்ளார்ந்த அறிவாற்றலை வெளியே கொண்டு வருவது கல்வியின் பணி என்பதால் கற்றலுக்குரிய அகப்புற தூண்டிகளின் செயற்பாடுகள் முக்கியம் வகிக்கின்றன. உளவிருத்தி என்பது குழந்தை தாயின் வயிற்றில் இருக்கும் போதே ஆரம்பிக்கின்றது. எனவே கற்றல் நடத்தையும் அங்கேயே தொடங்குகின்றது என்பது வெளிப்படை. பெற்றோர் பிள்ளைகளின் உடலியல் வளர்ச்சிக்கு மாத்திரமல்ல, உளவியல் வளர்ச்சிக்கும் ஆதாரமானவர்கள். மனித பிறப்பின் விந்தைகளில் மனித உயிராக்கம் வியப்பிற்கு உரியதொன்றாகும். குழந்தை தாயின் கருவறையில் இருந்தே கற்றுக்கொள்ள ஆரம்பிக்கின்றது என்பதனை உளவியல் விஞ்ஞான ஆய்வுகள் புலப்படுத்துகின்றன. குழந்தை வளர்ச்சி படிகள் எவை? குழந்தைகளை நாம் பேணி வளர்க்கின்றோமா? அவர்களின் தேவைகளை நாம் சரிவர பூர்த்தி செய்கின்றோமா என்பன போன்ற கேள்விகள் முன்னே எழுகின்றன. குழந்தை ஒன்று தான் பிறந்த உடனேயே யாரும் சொல்லித்தராமலே தானாகவே சுவாசித்து தனது சுவாச பையை நிறைத்துக் கொள்கின்றது. அதன் பின்னர் அழவும் தொடங்குகின்றது. குழந்தையின் அடிப்படை ஆளுமையின் தன்மை அல்லது வடிவம் அதன் ஆரம்ப ஆண்டுகளை பொறுத்ததாக அமைகின்றது. அதாவது குழந்தை மற்றவர் மீது கொண்டுள்ள நம்பிக்கை அல்லது சந்தேகம், தனது தகைமையை பற்றி உணர்தல், மூளையின் தொழிற்பாட்டு தரத்தினை பெற்றுக் கொள்ளுதல் என்பவற்றில் தங்கியுள்ளது. சுவாசித்தல், தொட்டு உணர்தல், பார்த்து அறிந்து கொள்ளுதல், உண்ணுதல், சுவையறிதல் என்பவற்றை குழந்தை யாரும் சொல்லித்தராமல் தானாகவே கற்றுக்கொள்கிறது. ஆனால் குழந்தை வாழும் புறச்சூழல் அகச்சூழலை விட பிள்ளையின் ஆளுமை விருத்தியில் தாக்கத்தை கொண்டுள்ளது. மனித வாழ்வில் மூளை அணுக்களுக்கிடையேயான தொடர்புகளின் மிக நெருங்கிய தொகுதி மிக உச்சகட்டமான வளர்ச்சியினை பிறந்த முதலாவது மாதத்தில் கொண்டுள்ளது. அதாவது வளர்ந்தவர்களின் சராசரி மூளை தொகுதியின் வளர்ச்சியிலும் பார்க்க மிக கூடுதலான அளவு முதல் 2 ஆண்டுகளிலுமே, அதாவது மனித வாழ்வின் காலத்தில் அண்ணளவாக 50 விழுக்காடுகள் வரையான வளர்ச்சியினை அடைகின்றது.
அது 2 வயதிற்கும் 16 வயதிற்கும் இடையில் மூளை வளர்ச்சி பாங்கு குறைவடைந்து செல்கின்றது. அதன் பின்னர் 72 வயது வரைக்கும் ஒரே சீரானதாக அமைகின்றது என ஹவார்ட் கார்டினர் குறிப்பிட்டமையினை நாம் அவதானிக்க முடியும். எந்த ஒரு மருத்துவ திறனும் இல்லாத ஒருவர் உங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்ய நீங்கள் சம்மதிப்பீர்களா? சட்ட அறிவு இல்லாத ஒருவர் ஒரு நீதிமன்ற வழக்கை நடத்துவது சாத்தியமா? ஓட்டுவதில் எந்த அனுபவமும் இல்லாதவருடன் நீங்கள் சாலையை பகிர விரும்புகின்றீர்களா? இந்த கேள்விகளுக்கான நம்முடைய பதில்கள் இல்லை என்பதுதான். ஒரு செயல் பிறருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தால் அதை செய்யும் நபர் ஓர் அளவுக்கு திறமையுடன் இருக்க வேண்டும் என்று நாம் நியாயமாக எதிர்பார்க்கின்றோம். மற்றவர்களின் பாதுகாப்பிற்கும் நலனுக்குமான பொறுப்பு உள்ள எவரும் பயிற்சி பெற்றவராகவும் சோதிக்கப்பட்டவராகவும் உரிய சான்றிதழ் பெற்றவராகவும் இருக்க வேண்டும். இது ஒரு சாதாரண நுண்ணறிவு. அப்படி இருக்க பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய செயல் என்று லா புளோட் கூறும் பெற்றோர் பொறுப்பிற்கு நாம் ஏன் தகுதியை சோதிக்க வேண்டியதில்லை? பெற்றோர் பொறுப்பு என்பது இது போன்ற செயல்களின் மாதிரிதான். ஏனெனில் ஒரே நபரால் ஏற்படும் பாதிப்பும் பாதிக்கப்படக்கூடிய மக்களின் எண்ணிக்கையும் அதிகம். மேலும் திறமையின் அவசியம் மிகவும் தெளிவாக இருக்கிறது. புதிய தலைமுறையை சரிவர வளர்ப்பது என்பது நம்முடைய சமுதாயத்தின் மிக முக்கியமான பணியாக இருக்கலாம். தவறாக செய்யப்படும் பெற்றோரின் பங்கு பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, எதிர்கால சமுதாயத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். சாதகமான பெற்றோரியம் என்றால் என்ன? சாதகமான பெற்றோரியம் என்பது வளர்ப்பு முறை மற்றும் விதிகளை மட்டும் உள்ளடக்கியது அல்ல. இது ஒரு நம்பிக்கை, ஒரு வாழ்வியல். பிள்ளைகளை மரியாதையுடனும் அவமானத்திற்கும் வன்முறைக்கும் உட்படாமல் அன்பான ஊக்குவிப்புடனும் வழி நடத்தப்பட வேண்டும். சீரான பெற்றோராக மாறுவதற்கு முதலில் உங்களின் சிந்தனை, அதாவது உங்கள் சொந்த அறிவு, அணுகுமுறைகள், நடத்தைகள் மற்றும் திறன்களை மேம்படுத்த வேண்டும். இதை அடைவதற்கு பெற்றோர்கள் தங்களை பற்றியும் பெற்றோராக தங்களுடைய பங்கை பற்றியும் அறிந்திருக்க வேண்டும். அனைத்து நடவடிக்கைகளையும் முடிக்க தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்ய வேண்டும். இவற்றோடு பிள்ளைகளுடன் தினமும் கதைக்கும் போது புதிய விடயங்களை கதைக்க வேண்டும். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுடன் தொடர்ந்து உறவை உறுதிப்படுத்துவதற்கு தொடர்பாடல் ஒரு முக்கிய வழி என்பதை அறிந்து கொள்ள வேண்டும்.
சாதகமான பெற்றோரியம் பற்றிய கையேடுகள் இன்று உடல்நல அமைப்புகள் மற்றும் மகப்பேற்று மருத்துவ நிலையங்களில் கிடைக்கின்றன. உடல் உள ரீதியாக தீங்கு விளைவிக்காமல் அல்லது பாதிப்பை ஏற்படுத்தாமல் ஒரு பிள்ளையை எவ்வாறு வளர்ப்பது என்பதை பற்றி இக்கையேடுகள் தகவல்களை தருவதோடு புதிய பெற்றோரை சிந்திக்க வைக்கிறது. இம்முறை சாதகமான அல்லது சீரான பெற்றோரியம் என்று அழைக்கப்படுகிறது. பெற்றோரிய கையேடுகள் பின்வரும் விடயங்களில் கவனம் செலுத்துகிறது. பெற்றோர்கள் மற்றும் பிள்ளைகள் தமது இலக்குகளை எவ்வாறு உருவாக்குவது, பெற்றோர்கள் பிள்ளைகளுடன் நேரத்தை எவ்வாறு ஆக்கப்பூர்வமாக செலவிடுவது, பெற்றோர்கள் எவ்வாறு தங்களை வெளிப்படுத்துவது என்பதுடன் பிள்ளைகள் அவர்களின் உணர்வுகளை சூழலுக்கேற்ப வெளிப்படுத்த வழிகாட்டுதல், பாராட்டு மற்றும் வெகுமதி வழங்குதலை எவ்வாறு கையாள்வது, நெறிமுறைகள் மற்றும் வீட்டு விதிமுறைகளை எவ்வாறு கையாள்வது, எதிரான நடத்தைகளை எவ்வாறு பொருத்தமான முறையில் கையாள்வது, விளைவுகளை எவ்வாறு முகாமை செய்வது மற்றும் ஆற்றுப்படுத்திக் கொள்வதற்கான காலத்தை வரையறுப்பது, முரண்பாடுகளை எவ்வாறு தீர்ப்பது. இவ்வித கையேடுகள் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு புதிய பெற்றோருக்கு கிடைப்பது பெரும் வாய்ப்பாக உள்ளது. இவ்வித கையேடுகளை தாய்மை அடைந்துள்ள தாய்மார் மட்டுமல்ல, தந்தையருக்கும் உரியதாகும். இவற்றை திரும்ப திரும்ப இருவரும் வாசிப்பதன் மூலம் பிள்ளைகளை நெறிப்படுத்துவதற்கு வேண்டிய பல்வேறு முறைகளை பற்றிய நல்ல புரிதலை பெறுவதற்கான குழந்தை வளர்ப்பு பற்றியும் அவர்கள் வளர்ச்சி பருவங்கள் உள உடல் வளர்ச்சிக்கு மாற்றங்கள் பற்றியும் அறிய முடியும். சாதகமான பெற்றோரியம் என்பது பிள்ளைகளின் சுய ஒழுக்கத்தை வளர்க்கும் ஒரு நீண்டகால தீர்வு ஆகும். இவ்வகையில் சாதகமான பெற்றோரியம் என்பது பெற்றோர்கள் பிள்ளைகளின் எதிர்பார்ப்புகள், விதிகள் மற்றும் வரைமுறைகள் பற்றிய தெளிவான தொடர்பாடலாகும். சாதகமான பெற்றோரியம் பின்வருவனவற்றை நடைமுறைப்படுத்தும். குழந்தைகளுடன் பரஸ்பரமான மதிப்புமிகு உறவை உருவாக்குவதாகும். பிள்ளைகளுக்கு வாழ்நாள் முழுவதற்கான திறன்களை கற்பிப்பதாகும். சவாலான சூழ்நிலைகளை கையாள்வதற்கான பிள்ளைகளின் திறமை மற்றும் நம்பிக்கையை வலுப்படுத்துவதாகும். மதிப்பளித்தல், மரியாதை செய்தல், ஒப்பு நோக்குதல், சாத்வீகம், ஒத்துணர்வு, சுய கௌரவம், மனித உரிமைகள் மற்றும் பிறருக்கு மதிப்பளித்தல் என்பவற்றை கற்பிப்பதாகும். சாதகமான பெற்றோரியம் அல்லாதவை எவை? பிள்ளைகளின் அனைத்து செயல்களையும் அனுமதிப்பது நேரான பெற்றோரியம் அல்ல.
பிள்ளைகளை அவர்கள் விரும்பிய அனைத்தையும் செயற்படுத்த அனுமதிப்பது விதிகள், வரைமுறைகள் அல்லது எதிர்பார்ப்புகள் இல்லாதவையாகும். குறுகிய கால விளைவுகள் அல்லது உடல் ரீதியாக தண்டிப்பதற்கான மாற்று தண்டனைகள், பிள்ளைகள் கீழ்ப்படிவாக இல்லை என்பன போன்ற பொதுவான முறைப்பாடுகள். இந்த பிள்ளை கீழ்ப்படிவதே இல்லை, சொல்லும் எதனையும் கேட்பதில்லை, வேண்டாம் என்று சொல்வதனையே செய்கின்றார்கள், கீழ்ப்படிவதே இல்லை. இவ்விதமான சொற்கள் பிள்ளை வளர்ப்பில் சாதகமான விளைவுகளை தருவதற்கு பதிலாக எதிர் விளைவுகளையே தருகின்றன. பெற்றோர் அவதானிக்க வேண்டியவையும் செயற்படுத்த வேண்டியவையும். உங்கள் குடும்பத்தில் இது போன்ற கூற்றுக்கள் கூறப்படுகிறதா? உங்கள் பிள்ளைகள் கீழ்ப்படியாதவர்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? உங்களது அவதானிப்பின்படி கீழ்ப்படிவுள்ள பிள்ளையின் இயல்புகள் எவை, கீழ்ப்படிவற்ற பிள்ளையின் இயல்புகள் எவை என்பனவற்றை அவதானித்து அவற்றை தனித்தனியாக பட்டியலிடுக. கீழ்ப்படியாமை, கீழ்ப்படிதல். நீங்கள் குறிப்பிடும் பிள்ளையொன்றின் கீழ்ப்படிதல் தொடர்பான விடயங்களின் பட்டியலுடன் வேறோர் பெற்றோர் கீழ்ப்படிதல் என அவர் கருதும் விடயங்களின் பட்டியலுடன் ஒப்பிட்டு பார்த்து கலந்துரையாடுங்கள். அந்த இரண்டு பட்டியல்களிலும் ஒத்த மற்றும் வேறான விடயங்களை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். உங்கள் சொந்த பெற்றோரிய முறைமைகளை பற்றி சிந்தித்து பிள்ளையின் இந்த நடத்தைக்கு நீங்கள் எவ்வாறு பங்களிப்பு செய்கின்றீர்கள் என்பதை அவதானியுங்கள். கீழ்ப்படிதல் அல்லது கீழ்ப்படியாமை என நாம் சிந்திப்பதுடன் தொடர்புடைய காரணிகள் மற்றவர் அதை பற்றி சிந்திக்கும் விதத்திலிருந்து வேறுபட்டது என்பது தெளிவாகின்றது. சில சமயங்களில் பிள்ளை வளர்ப்பு கடினமானதாக இருக்கலாம். எனவே சாதகமான பெற்றோரியம் வெற்றி பெற நேரமும் பொறுமையும் அவசியமானது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். இதனை ஒரே நாளில் அடைந்துவிட முடியாது. அவை இன்று பயனளிக்கவில்லை என்றால் மீண்டும் மறக்காமல் முயற்சிக்கவும். உங்கள் பெற்றோரியம் தொடர்பான அணுகுமுறையில் உறுதியாகவும் சீராகவும் இருப்பது முக்கியம். இவ்வணுகுமுறை உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் என்ன சொல்ல முயற்சிக்கின்றீர்கள் என்பதை புரிந்து கொள்ள உதவும். நாம் பிறந்த வளர்ந்த சூழலுக்கும் இன்றைய உலக மாற்றங்களுக்கும் இடையே பல்வேறு வேறுபாடுகள் உள்ளன. இன்றைய குழந்தைகளின் சூழல் மற்றும் சுற்றாடல் வேறு. முழுமையாக இயந்திரமயமாக்கப்பட்ட கணினி யுகத்தில் நாம் வாழ்கின்றோம் என்பதனை பெற்றோர் உணர்ந்து கொள்ள வேண்டிய தேவை தவிர்க்க முடியாதது. பெற்றோரியம் என்பதை பற்றி கற்க வேண்டியவை அதிகமாகவே காணப்படுகின்றன. இன்று திருமணமாவதற்கு முன்பாகவே பிள்ளைகளை பெறலாமா இல்லையா, அதனால் ஏற்படும் வாழ்வியல் சுமைகள் பற்றி பாதிக்கும் என்ற மனவழுத்தம் அவர்களை பின்தொடர்ந்து விரட்டுவதற்கும் பெற்றோரியம் என்றால் என்ன என்பதை பற்றி அறியாமல் இருப்பதே காரணம் எனலாம். பிள்ளையை பெற்றுவிட்டால் போதுமா, பேணி வளர்க்க வேண்டும் தெரியுமா என்பதை மனதிருத்தி பிள்ளைகளின் எதிர்காலத்தில் கருத்தில் கொள்ள வேண்டும். பிள்ளையை பெற்று வளர்த்தல் சுமை என்றால் எமது பெற்றோர் எம்மை இவ்வுலகிற்கு தந்துதவும் தவறு என்று சொல்கின்றார்களா? அது சரியா, நியாயம்தானா என்ற கேள்விகளை இளம் தலைமுறையினர் கருத்தில் கொள்ளுதல் பயன் தருவதாக அமையும். எமது பெற்றோர் ஒன்றும் தெரியாதவர்களாகவா எம்மை எல்லாம் பெற்று வளர்த்தார்கள்? அவர்களுக்கு சமூகம் பாடம் கற்றுத்தந்தது. இன்றைய சமூகம் அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள மறுத்து வருகின்றது. கூட்டு குடும்ப வாழ்வியல் தனிப்பு குடும்பங்களாக சிதறியுள்ளன. அந்த பயன்பாட்டை அறியாதவர்களாக இன்றைய குழந்தைகள் வளர்க்கப்படுகின்றார்கள் என்பதற்கு இன்றைய அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக அமைவதோடு குழந்தைகளுக்கு தாலாட்டு தாயாக தொலைக்காட்சி போன்றன மாறிவிட்டன. இது காலத்தின் கோலமா அல்லது குழந்தை வளர்ப்பு முறையின் பரிதாப நிலையா என்பதை சிந்திக்க வேண்டியுள்ளது. சிந்திப்பார்களா இன்றைய இளைஞர்கள்? பிள்ளைகளை பெறுதல், வளர்த்தல் போன்றவற்றிற்கான கல்வி சான்றிதழை எதிர்கால சமூகம் எதிர்பார்க்கின்றதா? அது அவசியமானதா என்ற கேள்விகள் முன்னே எழுகின்றன. நன்றி.